உண்மையில் கடந்த காலங்களிலே இந்த வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் முழுமையாக அரசியல்வாதிகளால் தான் நிரப்பப்படும். இன்று அதை நாங்கள் முற்றிலுமாக வேலைவாய்ப்பு பணியகத்திடம் ஒப்படைத்திருக்கிறோம். எந்த அப்ப அரசியல்வாதிகள் யாரும் இவர் எனக்கு கட்சிக்கு வேலை செய்தவர், இவர் என்னுடைய கட்சிக்காரர், இவர் என் சொந்தக்காரர், இவர்களை நீங்கள் வெளிநாட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று நாங்கள் பெயர்களை குறிப்பிடவு கிடையாது. எனவே வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தன் கடமையை செய்து கொண்டிருக்கிறது. இன்னொரு புறம் எமது மலையக இளைஞர்களும் அதே தமிழ் இளைஞர்களும் இந்த வாய்ப்புகளை அவர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்று அவ்வாறல்ல. இன்று தமிழ் மொழி மூலமான உத்தியோகத்தரை நாங்கள் நியமித்திருக்கிறோம். எனவே இந்த அறிவிப்புகள் வெளிவருகிறது. இன்று எல்லா வேலைவாய்ப்பு அறிவிப்புகளும் மூன்று மொழியிலும் வெளிவருகிறது. இன்று இளைஞர்களுக்கு உடனுக்குடியாக இந்த வாட்ஸ்அப் குழுக்கள் மூலமாகவோ அல்லது பேஸ்புக் மூலமாகவோ அவர்கள் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் எமது இளைஞர் யுவதிகள் அந்த வாய்ப்பை பயன்படுத்துவது மிக மிக குறைவு. இப்போ நாங்கள் ஊர்களுக்கு செல்கின்ற பொழுது இளைஞர்கள் கேட்கிறார்கள், சார் எங்களுக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்கு வாய்ப்பு இல்லையான்னு. நான் கேட்டேன், அது இஸ்ரேலுக்கு வந்துருச்சு விண்ணப்பிச்சுங்க. ஐயோ தெரியாது. அப்போ நான் என்ன கூறுகிறேன்னு கேட்டால், அதுக்கு அதாவது சமூக வலைத்தளங்களிலே பத்திரிகையிலே வருகின்றது, இந்த செய்திகளை தேடி படிப்பதிலே அறிந்து கொள்வதிலே இந்த சமூகம் இன்னுமே ஒரு பின் பின் நிற்கிற நிலைமை தான் காணப்படுகிறது. எனவே இது விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். எனவே வாய்ப்புகளை சரியான முறையிலே பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையும் விவரத்தை நான் விடுகிறேன்.